ஒரு காட்டில் பெரிய கொலுகொழுவென பூனை ஒன்று இருந்தது. அந்த காட்டில் பேய் ஒன்றும் வசித்து வந்தது. அந்த பேய்க்கு தண்ணீர் என்றாலே பயம். அன்று ஒரு நாள் அந்த பேய் பூனையை பார்த்து துரத்திக் கொண்டே வந்தது. பூனை பயத்தில் ஓடிக்கொண்டே தண்ணீரில் பார்க்காமல் தண்ணீரில் தொபுக்கடி என்று விழுந்தது.
பூனையே, நீ தண்ணீரில் விழுந்துவிட்டால் உன்னை விட்டு விடுவேனா?
அப்ப முடிந்தால் என்னை பிடி.
இன்று நீ என்னிடம் தப்பித்திருக்கலாம். ஆனால் இன்னொரு சான்ஸ் எனக்கு கிடைக்கும். வரட்டா?
பூனைக்கு பசியில் வயிற்றில் கடாமுடா என்ற சத்தம் வந்து கொண்டே இருந்தாலும் ஓடிய களைப்பில் தண்ணீரிலேயே தூங்கியது. காலை விடிந்து பார்த்தால் பூனை கரையில் படுத்திருந்தது. அதன் வயிறு மீண்டும் கடாமுடாதான்.
ஐயோ, பசி வயிற்ற கிள்ளுதே, நான் இப்போ என்ன செய்ய போறேன்?
என்று கூறிக்கொண்டே இருக்கையில் அங்கு ஒரு அழகிய கோழிக்குஞ்சு ஒன்று டான்ஸ் ஆடிக்கொண்டே பூனை அருகில் வந்தது.
பூனை நண்பா, நீ என்ன இங்கு செய்து கொண்டே இருக்க?
பூனை நைட்டு நடந்தது எல்லாம் கூறியது.
அப்போ வா, நான் உனக்கு மீன் பிடித்து தருகிறேன்.
அப்புறம் அந்த பூனை கோழிக்குஞ்சு கொடுத்த மீனையெல்லாம் சாப்பிட்டு டயர்டா உட்கார்ந்து சொன்னது,
உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு. அப்பாடா, இப்போதான் வயிறு முட்ட சாப்பிட்டாச்சு. ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம்.
வயிறு முட்ட தின்றுவிட்டாய், மறுபடியும் தூக்கம் வருதா? வா, விளையாடலாம்
என்று கூறிக்கொண்டே பூனையின் வயிற்றில் ஏறி குதித்துக் கொண்டே மகிழ்ச்சியாக இருவரும் நண்பர்களானார்கள்.
Subscribe for more content.